Ragasiya Ottran நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களுக்கு எதிராக நடந்த மிகப்பெரிய சதியை அம்பலப்படுத்தியிருக்காங்க நாம் தமிழர் கட்சியின் IT wing தலைவி சுனந்தா அவர்கள். இது குறித்து தான் இந்த காணொலியில விரிவா பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாட்டு அரசியல் களத்திலேயே எந்த ஒரு ஊடக வெளிச்சமும் இல்லாம இயல்பா மக்களின் தேடுதலாலும் மக்களுக்குள் தன்னெழுச்சியாக வந்த அந்த தமிழ் தேசிய எழுச்சியின் காரணமாகவும் நாம் தமிழர் கட்சி ஒன்னு நாலு ஏழு எட்டு அப்படின்ட்டு இப்போதைய சூழல்ல ஒரு பதினாறு சதவீத வாக்குகளை தமிழ்நாடு முழுவதும் உறுதியாக வைத்திருப்பாங்க அப்படிங்கிற ஒரு இடத்துலதான் நாம் தமிழர் கட்சி இருக்கு. அதற்கான ஒரு உதாரணமாக சமீபத்துல நடந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை சொல்லலாம். அந்த அளவுக்கு தேர்தல் ஆணையம் வெப்சைட்ல தேர்தல் ஆணையம் அபிஷியலா எண்ணி அறிவித்திருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியின் வாக்கு வங்கி அப்படிங்கிறது பதினாறு சதவீதம். ஆனா இங்க நாங்க கருத்து கணிப்பு எடுக்கிறோம், அதை எடுக்கிறோம்ட்டு உதார் விடக்கூடிய பலரும் நாம் தமிழர் கட்சியை மிக மட்டமாக கோடிட்டு காட்டுவதும், நாம் தமிழர் கட்சின்னு ஒரு கட்சியே களத்துல இல்லாத மாதிரியான ஒரு திருட்டு வேலையை மீண்டும் மீண்டும் செய்வதுமா இருந்துட்டு இருக்காங்க. அதுலயும் நேற்றைய தினம் வந்த சி ஓட்டர் இந்தியா டுடே கருத்து கணிப்புல நாம் தமிழர் கட்சியே தவிர்த்துட்டு முதல் இடத்தை ஸ்டாலினுக்கும் இரண்டாவது இடத்தை விஜய்க்கும் கொடுத்து ஒரு அப்பட்டமான அயோக்கியத்தனத்தை ஊடக மாஃபியா செஞ்சிருக்காங்க. இதன் பின்னணியில பெரிய அளவு சீமானை வீழ்த்துவதற்கான ஒரு ஆரிய திராவிட கள்ளக்கூட்டணி இருப்பது கண்கூடாகவே தெரியுது. அதுலயும் தமிழ்நாட்டுல தமிழர்கள் அதிகாரத்தையே பெற்றிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் பெரிய அளவு இந்த மாஃபியாக்கள் மத்தியில மேலோங்கி இருக்கிறதும் வெட்ட வெளிச்சமாகி இருக்கு. அதுலயும் இந்த கருத்து திணிப்பை வெளியிட்ட இந்த C voter India Today group ஒரு மிகப்பெரிய ஃப்ராடுகள். இவர்கள் கடந்த காலங்களிலும் இந்த மாதிரி பணத்தை வாங்கிட்டு போலியா கருத்து திணிப்பு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு உண்மையை நாம் தமிழர் கட்சியின் IT wing தலைவி சுனந்தா அவர்கள் வெளியிட்டிருக்காங்க. அதுல பணத்திற்காக சர்வே முடிவுகளை மாற்ற ஒப்புக்கொண்டு ஸ்டிங் ஆபரேஷன்ல சிக்கியதால் இந்தியா டுடே ஊடகத்தாலேயே சில வருடங்களுக்கு முன்பு கலட்டிவிடப்பட்ட நிறுவனம் தான் இந்த சி ஓட்டர் அப்படின்ட்டு அதுக்கான ஒரு ஆங்கில ஆதாரத்தை வெளியிட்டிருக்காங்க. அதுல எந்த அளவுக்கு கருத்து கணிப்புகளை அல்டர் பண்றதுக்கான லஞ்சத்தை இந்த நிறுவனம் பெற்றிருக்கு அப்படிங்கிற முழு ஆதாரங்களும் இருக்கு. சோ இவை அனைத்தையுமே நம்ம கூட்டி கழித்து பார்த்தோம்னா இங்க இருக்கக்கூடிய திமுகவிடம் பணத்தை வாங்கி கொண்டு நாம் தமிழர் கட்சி சீன்லயே இல்ல அப்படிங்கிற மாதிரியான ஒரு போலியான கருத்து திணிப்பை இந்த சி ஓட்டர் நிறுவனம் பண்ணிருக்கிறது அப்பட்டமா தெரியுது. ஆனா இதுல அவர்கள் கணக்குல ஒரு மிகப்பெரிய அளவு கோட்டையை விட்ட காரணத்தினால் நாம் தமிழர் கட்சியின் உண்மையான பலம் என்ன அப்படிங்கறத அவர்களே வெளிப்படையா சொல்ற மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு சதவீத மக்களின் வாக்குகள் யாருக்கு அப்படிங்கிறதே அவர்கள் கணக்கு காட்டாததன் மூலமாக அதுல பெரும்பான்மையா நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களுக்கு தான் போகும் அப்படிங்கறத அவர்கள் இன்டைரக்டாகவே ஒத்துக்கொண்டிருக்காங்க அப்படிங்கிறத நேற்றைய தினமே நம்ம ஆதாரப்பூர்வமா சொல்லியிருந்தோம். சோ மீண்டும் மீண்டும் நம்ம அதை தான் சொல்ல வேண்டியதா இருக்கு. ஏன்னா நாம் தமிழர் கட்சியின் உண்மையான பலம் அப்படிங்கிறது இப்போ கிட்டத்தட்ட இருபது சதவீதத்துக்கு மேல இருக்கும். அதிகாரப்பூர்வமா தேர்தல் ஆணையம் அறிவித்ததிலேயே பதினாறு சதவீதம் அப்படிங்கும் பொழுது நிஜத்துல நாளுக்கு நாள் தமிழ் தேசிய கருத்தியல் அப்படிங்கிறது மக்கள் மத்தியில போயிட்டே இருக்கு. அது நிச்சயமாக மக்களுக்கு பெரிய அளவுக்கான ஒரு விழிப்புணர்வையும் கொடுத்துட்டு இருக்கு. சோ அப்படி இருக்கும் பொழுது தமிழ் தேசிய கருத்தியலும் அதை தலையாக கொண்டிருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியும் ஜெட் வேகத்துல வளர்ந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் கள நிலவரம். நன்றி, வணக்கம்.